ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இங்கெல்லாம் செம்ம மழை வெளுத்து கொட்டுது. உங்கள் ஏரியாவில் எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னென்னா, பீர்க்கங்காய் வச்சு எப்படி பஜ்ஜி செய்யலான்னு பார்க்க போகிறோம். பசங்க சாப்பிட மாட்டாங்க இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் அப்படின்றதுனால டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம். அதுக்கு முதல்ல பீர்க்கங்காய் எடுத்து இந்த மாதிரி தோலெல்லாம் சீவிட்டு லேசாக கட் பண்ணிக்கலாம். தின்னாக இருந்தால் சீக்கிரமாக பாயில் ஆகிடும், திக்காக இருந்தால் பாயில் ஆகுது. ஸோ லேஸ் லேஸாக கட் பண்ணிக்கோங்க. நான் இந்த கப்பில் ஒரு கப் பஜ்ஜி மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன குவான்டிட்டி வேணுமோ நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக உப்பு, ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணும்போது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதே மாதிரி கொஞ்சமாக சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் இந்த மாதிரி கலக்கிக்கோங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலக்கும் போது தான் நம்மளுக்கு கட்டி இல்லாமல் இந்த பதத்துக்கு வரும். நம்ம ஜாஸ்தியாக தண்ணி ஊற்றிட்டு அது தண்ணி தண்ணி மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு பஜ்ஜி கரெக்டாக வராது. ஸோ கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் நமக்கு பஜ்ஜி கரெக்டாக வரும். நான் இன்றைக்கி 2 டைப்ஸில் பஜ்ஜி பண்ண போகிறேன். இதுவே உள்ளே இருக்கிற அந்த சதையை எடுத்துகிட்டு ரிங் டைப்பில் பண்ண போகிறேன். Because பசங்க குர்குரே மாதிரி இருந்தால் விரும்பி சாப்பிடுவாங்கன்றதுக்காக தான் நான் அந்த மாதிரியும் பண்ணுறேன். அதையும் கிளிப்பிங்கில் லாஸ்ட்டில் ஆட் பண்ணுறேன். பார்க்க குர்குரே மாதிரி இருந்தால் பசங்க சாப்பிடுவாங்க அப்படின்ற ஒரு ஆசை தான். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம பஜ்ஜி எடுத்து விடலாம். ரவுண்ட் ரவுண்டாக ஸ்டார் ஷேப்பில் ரொம்ப அழகாக வரும் பஜ்ஜி. பாருங்கள், இந்த மாதிரி ஓரங்கள் அப்படியே தேய்ச்சி விட்டு போடுங்க. அழகாக வந்துருச்சு பாருங்கள் பஜ்ஜி. இதுக்கு சைட் டிஷ்ஷாக சட்னி வச்சா இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன மாதிரியெல்லாம் பஜ்ஜி பண்ணுவீங்க, இல்லைன்னா என்ன மாதிரி ரெசிபி பண்ணுவீங்க அப்படின்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா ஸ்டார் ஷேப்பில் வந்துட்டு பஜ்ஜி அழகாக. பாருங்கள், எவ்வளோ புசு புசுன்னு நம்மளுக்கு பஜ்ஜி ரெடி ஆகிட்டுருக்கு. பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. அழகாக இருக்குது பாருங்கள், புசு புசுன்னு நல்லாயிருக்கும். இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பசங்க காய்கறி சாப்பிடவே மாட்டாங்க அப்படின்ற பசங்களுக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சு தரலாம். இது நான் சொன்ன இன்னொரு டைப்பான பஜ்ஜி. உள்ளே இருக்கிற சதெல்லாம் எடுத்துட்டேன். Because பசங்களுக்கு நான் சொன்ன மாதிரி அவங்களுக்கு பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் சாப்பிடுவாங்க அப்படின்றதுக்கோஸ்கரம் தான். இது நல்லாயிருக்கு பாருங்கள். இதுவும் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் குர்குரே மாதிரி வரும். பசங்க பார்க்கும்போது பஜ்ஜின்னு நினைக்காம குர்குரே அப்படின்னு நினச்சி விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக தான். பாருங்கள் எப்படி இருக்குது. வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நெக்ஸ்ட் என்ன டிஷ் பண்ணலாம் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.